R C B ஒரு டீசென்டான டார்கெட் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த டார்கெட் வந்து ராஜஸ்தானை வீழ்த்துறதுக்கு பத்துமா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஆர்சிபியோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஆர்சிபிக்கும் ராஜஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்ல ராஜஸ்தான் தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, R C B வந்து பேட்டிங்ல மாசான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க போறாங்க, விராட் கோலியும் டுப்ளிசஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆரம்பத்துல ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா தாங்க வந்து இருந்துச்சு, ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு கட்டத்துல வந்து டுப்ளிசஸ் வந்து போல்ட்டோட பால்ல வேமாவே அவுட் ஆயிட்டாரு. சரி, அவர் அவுட் ஆனா என்னப்பா, விராட் கோலி வந்து இருக்காரு, இவர் வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவரும் சாகலோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறமாவது கேமரான் கிரீன் இவங்க நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அவரும் நின்னு அதிரடியா தான் வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. அப்பதாங்க ஆர்சிபிக்கு ஏமனா நம்ம அஸ்வின் வந்துட்டாரு. வந்த மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த கேமரான் கிரீனை வந்து தூக்கிட்டாரு. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்த பால்ல மேக்ஸ்வெல் வந்து டக் அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஆர்சிபியோட நம்பிக்கையே ஒட்டு மொத்தமா வந்து போயிருச்சு. இனிமேல் யாருப்பா ஆர்சிபிக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க போறா, அவ்வளவுதான், R C B ஒரு மோசமான ஸ்கோர் எடுக்க போறாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதாங்க ரஜத் பட்டிதாரும் ரோம்லரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரஜத் பட்டிதார் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. சரி, ரஜத் பட்டிதார் வந்து கடைசி வரைக்கும் நின்று விளையாண்டுருவாருன்னு நினைக்கும் போது அவரும் ஒரு கட்டத்துல ஆவேஸ்கானோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் லோம்ரோரும் தினேஷ் கார்த்திக்கும் வந்து விளையாண்டாங்க. அப்பதான் தினேஷ் கார்த்திக் வந்து விளையாடும் போது என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இதே ஆவேஸ்கானோட பால்ல வந்து இந்த மாதிரி எல்பிடபிள்யூ அப்படின்னு சொல்லிட்டு அம்பையர் வந்து அவுட் கொடுத்துட்டாங்க. ஆனா R C B review எடுத்து செக் பண்ணி பார்த்தாங்க. ரிவ்யூ எடுத்து செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தேர்ட் அம்பையர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்ல இல்ல இது இன்சைட் எட்ஜ் மாதிரி வந்து தெரியுது, அதனால இது not out அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் தாங்க மிகப்பெரிய சர்ச்சை பொருளா வந்து மாறி இருக்கு. அதுக்கப்புறம் ஆவேஸ்கான் இருந்துகிட்டு என்னோட ஓவர்லையால தப்பிக்கிறீங்க, நான் எப்படி ஆவேசமா பவுலிங் போடுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்தொன்பதாவது ஓவர்ல ரொம்ப ஆவேசமா பவுலிங் போட்டுட்டாருங்க. இதனால அவரோட பால்ல தினேஷ் கார்த்திக் வந்து அவுட் ஆயிட்டாரு. தினேஷ் கார்த்திக் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா நல்லா விளையாண்டுட்டு இருந்த லோம்ரோரும் அவரோட ஓவர்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இதனால R C B இருபது ஓவர் முடிவுல நூத்தி எழுபத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையில இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது என்னப்பா இது கம்மியான டார்கெட் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணலாம். ஆனா பிச்சை பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்லோவா இருக்க மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஆனா அகமதாபாத் பிச்சை பத்தி தான் நமக்கு வந்து தெரியுமே. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணும்போது பிச்சு வந்து ஸ்லோவா வந்து இருக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் பேட்டிங் பண்ணும்போது பேட்டிங்க்கு சாதகமா வந்து மாறிடும். அதே மாதிரி வந்து ராஜஸ்தான் வந்து பேட்டிங் பண்ணும்போது பேட்டிங்க்கு சாதகமா இந்த பிச்சு வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால R C B வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல விக்கெட்டை எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா R C B இந்த மேட்சை வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதை விட்டுட்டு வந்து பவுலிங்ல வந்து ஸ்டார்டிங்ல சொதப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் கடைசி நேரத்துல வந்து ப்ரெஷர் ஆயிரும். அதனால R C B fans என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா கடைசி வரைக்கும் ஆறு மேட்ச் வந்து ஜெயிச்சு இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இந்த ஒரு மேட்ச் எப்படியாவது வந்து ஜெயிச்சிருங்கப்பா, விட்டுறாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு R C B fans வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் ராஜஸ்தானோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்சிபியோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.